வணக்கம் நண்பர்களே. ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான நமீபியாவில் காட்டு விலங்குகளை வேட்டையாடி மக்களுக்கு உணவாக கொடுக்குற முடிவை அந்த நாட்டு அரசாங்கம் எடுத்திருக்கு. அதை பற்றின முழுமையான தகவல்களை தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். elñiño தாக்கத்தின் காரணமாக ஏற்பட்ட கடுமையான வறட்சியால் நமீபியா நாட்டில் உள்ள மக்களில் பாதி பேர் உணவு பஞ்சத்தால் தவிக்கிறாங்க. கடந்த 100 வருடங்களில் இல்லாத அளவு கொடுமையான வறட்சி. அதனால கடந்த மே மாதம் வறட்சிக்கான அவசர நிலையை பிரகடனப்படுத்துவதாக அந்நாட்டு அதிபர் அறிவிச்சார். அதோட ஒரு பகுதியாக தான் இந்த காட்டு விலங்குகள் வேட்டையை தொடங்கியிருக்காங்க. ஏற்கனவே அங்கே உள்ள மென்கட்டி நேஷனல் பார்க்கில் இருந்த 157க்கும் மேற்பட்ட அரிய காட்டு விலங்குகளை வேட்டையாடி கொண்டு இருக்காங்க. அப்படி கொன்னதால் கிடைச்ச 57,000 கிலோ இறைச்சியையும் அங்கே உள்ள மக்களுக்கு ஷேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்த கட்டமாக 83 யானைகள், 30 நீர் யானைகள், 60 காட்டெருமைகள், 50 இம்பாலா மான்கள், 100 நீலக்காட்டு மான்கள், 300 வரி குதிரைகள், 100 எலன் மான்கள் உட்பட 700க்கும் அதிகமான காட்டு விலங்குகளை வேட்டையாட போவதாக அறிவிச்சிருக்காங்க. இதில் பாலைவன யானைகளும் கொல்லப்படலாங்கிறது தான் வருத்தத்துக்குரிய விஷயம். ஆப்பிரிக்க யானையில் காட்டு யானை, புதர் யானை தெரியும். இது என்ன பாலைவன யானைன்னு நினைக்கிறீங்களா? ஆப்பிரிக்க புதர் யானைகளில் ஒரு பிரிவு தான் இந்த பாலைவன யானைகள். உணவு, பழக்க வழக்கம்னு எல்லாத்துலேயும் புதர் யானைகளில் இருந்து இந்த பாலைவன யானைகள் மாறுபடுது. ஆனாலும் இந்த இரண்டு பிரிவோட மரபணுல பெரிய அளவில் மாற்றம் இல்லாததால் இன்னும் தனி சிற்றினமாக இதை அறிவிக்கலை. பாலைவனத்தோட வறண்ட பகுதிகளில் வாழ்கிறதுக்கு ஏற்றவாறு சிறந்த தகவமைப்புகளை இந்த பாலைவன யானைகள் பெற்றிருக்கு. உலகத்தில் மொத்தமே 150ல இருந்து 350 பாலைவன யானைகள் தான் இருக்குதுன்னு கணக்கெடுப்புகள் சொல்லுது. அதுலேயும் பெரும்பாலானவை இந்த நமீபியா நாட்டில் தான் இருக்குது. ஸோ இது கண்டிப்பாக வருத்தமான விஷயம்தான். இந்த பெரும் வேட்டைக்கு நமீபிய அரசாங்கம் என்னெல்லாம் காரணம் சொல்கிறாங்கன்னு பார்க்கலாம். கடுமையான வறட்சியால் விலங்குகளுக்கு தேவையான மேய்ச்சல் நிலங்களும் அழியும். அதனால் விலங்குகள் இறந்து போக வாய்ப்பு இருக்குது. ஸோ எங்கெல்லாம் மேய்ச்சல் நிலங்கள் குறையுதோ அங்கெல்லாம் வேட்டையாட போகிறதா அறிவிச்சிருக்காங்க. காடுகளில் உணவில்லாமல் போனால் காட்டு விலங்குகள் உணவை தேடி நாட்டுக்குள்ளே வரும். அதனால மனித விலங்கு மோதல் உருவாகும். இந்த வேட்டையால் அதையும் தவிர்த்திடலான்னு சொல்லியிருக்காங்க. இன்னும் ஒரு பாயிண்டையும் நமீபியா கவர்மெண்ட் சொல்கிறாங்க. அது என்னென்னா, 2019 மற்றும் 2023ஆம் ஆண்டுகளில் ஜிம்பாப்வே நாட்டில் ஏற்பட்ட வறட்சியால் 360 யானைகள் இருந்துச்சு. அதே போல் 2022 மற்றும் 23ஆம் ஆண்டுகளில் கென்யாவில் ஏற்பட்ட வறட்சியால் ஒட்டகச்சிவிங்கிகள், வரி குதிரைகள் போன்ற காட்டு விலங்குகளோட 330க்கும் மேற்பட்ட காட்டு யானைகளும் இறந்துச்சு. இப்படி வறட்சியால் இறந்து போகக்கூடிய விலங்குகளை எங்கள் மக்களுக்கு உணவாக்குனா என்ன தப்புன்னு கேட்குறாங்க. வேலிட் பாயிண்ட் போல தோன்றினாலும் கண்டிப்பாக அஸ் அ ஜூவாலஜிஸ்டாக என்னால் இதை ஏற்றுக்க முடியலை.
காரணம் என்னென்னா, 100 விலங்குகள் இருந்தால் அதில் பாதி விலங்குகள் தான் வறட்சியை தாங்குகிற சக்தி உள்ளதாக இருக்கும். இவங்க கொல்லுறது வறட்சியை தாங்குகிற சக்தி உள்ள விலங்குகளாக இருந்தால் அந்த இனமே அழிஞ்சிடும். உலகத்தோட மிகப்பெரிய வேட்டையாடி மனிதன்தான். உணவுக்காக காட்டு விலங்குகளை வேட்டையாடுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னால் போதும், இஷ்டத்துக்கு வேட்டையாடி குவிச்சுடுவாங்க. அதுவும் பசியோடு இருக்கிற மக்களை பற்றி கேட்கவே வேண்டாம். கடந்த நூற்றாண்டில் பல விலங்குகளை இப்படி வேட்டையாடி கூண்டோடு அழிச்சிருக்காங்க. இது வரைக்கும் யானைகள், நீர் யானைகள், காண்டாமிருகங்கள் போன்ற பெரு விலங்குகளை பாதுகாக்கிறதுக்காக மேற்கொண்ட எந்த திட்டத்தாலையும் அவற்றோட எண்ணிக்கை அதிகரிக்கலைங்கிறத இந்த நேரத்தில் நாம் நினச்சி பார்க்கணும். நமீபிய இயற்கை வளங்களை நமீபிய மக்களுக்காக செலவழிக்க போகிறோன்னு நமீபியா கவர்மெண்ட் சொல்லுது. அங்கே வாழுற விலங்குகளுக்கும் கூட அந்த இயற்கை வளங்களை அனுபவிக்க உரிமை உண்டு. நாட்டோட தலைவர் மனுஷங்களுக்கு மட்டுமில்லாமல் காட்டு விலங்குகள் மற்றும் இயற்கை வளங்களுக்கும் கூட காவலராக இருக்கணும். இயற்கை பேரிடர்களை எதிர்கொள்ளும் போது விலங்குகளின் பாதுகாப்பு பற்றியும் மனுஷங்க கொஞ்சமாவது யோசிக்கணும். நன்றி நண்பர்களே. உங்களுக்கு காட்டுயிர்கள் பற்றி தமிழில் படிக்கிறதுக்கு பிடிக்கும்னா நம்ம கானுயிர் கலைக்களஞ்சியம் Facebook Group, அப்புறம் Wildlife Encyclopedia Tamil பிளாக்ல படிங்க. லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான தகவலோடு மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். பேரன்புடன் drvanathifaizal.